வாழ்க வளமுடன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்க இறைநிலை, வாழ்க பிரபஞ்சம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். புத்தம் சரணம் கச்சாமி, தம்மம் சரணம் கச்சாமி, சங்கம் சரணம் கச்சாமி. அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷியின் 19வது மகா சமாதி தினத்தை முன்னிட்டு இறை சாதனை மார்க்கம் நடத்தும் உலக அமைதி கருத்தரங்கத்திற்கு வருகை புரிந்திருக்கும் அனைவரையும் வாழ்க வளமுடன் என வாழ்த்தி வரவேற்கிறோம். மதங்களில் மிக பழமையானதும் பெரிய மதங்களில் ஒன்றாகவும் விளங்கக்கூடிய புத்த மதத்தை தோற்றுவித்தவர் கௌதம Buddha என்று சொல்லப்படுகின்ற அரசிளம் குமரனான சித்தார்த்தர். Buddha என்பதின் நேரடி அர்த்தம் விழித்தெழுந்தவர் அல்லது ஞானம் பெற்றவர் என்பதாகும். புத்தரின் போதனைகளின் சாராம்சம் வாழ்க்கையின் சவால்களை எதிர்கொண்டு ஏற்றுக்கொள்வதன் மூலம் நமது சுயநல கண்ணோட்டத்திற்கு அப்பால் வாழ்க்கையை எப்படி பார்ப்பது என்பதை கற்றுக்கொள்கிறோம். இந்த கண்ணோட்ட மாற்றம் நாமே உருவாக்கிய பல சிக்கல்களிலிருந்து நம்மை விடுவித்து உண்மையிலேயே மகிழ்ச்சியான மற்றும் அர்த்தமுள்ள வாழ்க்கையை வாழ அனுமதிக்கிறது. ஆசையே துன்பங்களுக்கு காரணம் என்று Buddha போதிக்கிறார். இன்றைய தினம் சிந்தனை உரை வழங்க வரும் Bhaskar Manimekalai ஐயா அவர்கள் BSc MCA படித்துள்ளார்கள். அவர் கல்வி, வேளாண்மை, வேலைவாய்ப்பு ஆகிய துறைகளிலே சமூக பணி செய்து கொண்டுள்ளார்கள். ஆம்பல் குளியல் சோப்பு 2015 துவக்கப்பட்டு அதையும் செய்து கொண்டு இருக்கிறார்கள். 10 ஆண்டு காலமாக பள்ளி கல்லூரிகளில் ஆசிரியர் மற்றும் மாணவர்களோடு தொடர் உரையாடல், கல்வி நேற்று இன்று நாளை எனும் தலைப்பில் தொடர்ச்சியாக வகுப்பறை ஜனநாயகம், ஆசிரியர் மாணவர் உறவு, மாணவர் நலம், உளவியல் குறித்து பேசி வருகிறார். அரசு திட்டங்களுக்கு கருத்தாளராகவும் பங்கேற்று உள்ளார். Rural development education department. 4 ஆண்டுகளாக பாலின சமத்துவம் குறித்தான வகுப்புகள் பெற்றோர் மற்றும் பள்ளி கல்லூரி ஆசிரியர்களுக்கு எடுத்து வருகிறார். நம்மாழ்வார் சுற்றுச்சூழல் நடுவம் வானகத்தில் கல்வி குழு சார்பாக நடைபெறும் வகுப்பு கலந்துரையாடல் பயிற்சி மற்றும் பரவலாக்கத்தில் 2014 முதல் 2020 வரை ஒருங்கிணைப்பாளராகவும் பயிற்றுனராகவும் பணியாற்றியுள்ளார். தற்போது ஒருங்கிணைக்கும் வகுப்புகள் 3 மாதம் நிலைத்த அமைதி, தம்மபதம் 3 மாத பயிற்சி, குழந்தைகளுக்கான நிலமும் பொழுதும் பயிற்சி, தொழில் முனைவோராக விரும்பும் இளைஞர்களுக்கு வழிகாட்டும் வகுப்புகளும் தனிநபர் பயிற்சிகளும் அளித்து வருகிறார். ஜீவகா பொது நூலகம் ஒன்றை நிறுவியுள்ளார். வாழ்நாள் நோக்கம் அனைவருக்கும் நஞ்சில்லாத உணவு, கல்வி, மருத்துவம் ஆகியவற்றை. இத்தகைய சிறப்பு வாய்ந்த பாஸ்கர் மணிமேகலை ஐயா அவர்களை புத்த சமயமும் உலக அமைதியும் என்ற தலைப்பில் 20 நிமிடங்களில் சிந்தனை உரை வழங்க வாழ்க வளமுடன் என்று வாழ்த்தி அன்போடு வரவேற்கிறோம். வாழ்க வளமுடன் ஐயா.
அனைவருக்கும் வணக்கம். ஒரு மிக முக்கியமான நேரத்துல உலகம் முழுக்க நம்பிக்கையற்று, நான் வீடியோவும் வந்துடுறேன், தெரியுதுங்களா? நம்பிக்கையற்று இருக்கக்கூடிய நேரத்துல ஒரு நம்பிக்கை விதைக்கும் விதமாக உலக அமைதி சார்ந்து பேசக்கூடிய, அதை ஒருங்கிணைக்கக்கூடிய அனைவருக்கும் வணக்கங்களும் நன்றியும் சொல்லிட்டு தொடங்கிக்கிறேன். பௌத்தம் சார்ந்து வந்து என்னோட 14வது வயதிலிருந்து நான் பயணிக்க ஆரம்பிச்சிருக்கிறேன். அதாவது ஒரு மதம் ரீதியாக அதை நான் அணுகல, ஒரு பயிற்சி ரீதியாக 14 வயசுல தொடங்கினது. அதற்கு பிறகாக ஒரு என்னோட 30 வயதிலிருந்து பௌத்த போதனைகளை எடுத்து அதனுடைய பிராக்டிஸாக நாங்கள் பயிற்சி கொடுத்துட்ருக்கோம் தனிநபர்களுக்கு, குழுவாக அப்படின்னு. அதுலேயும் குறிப்பாக கடந்த 4 வருடமாக ஆர்கனைஸ்டாக பண்ண வேண்டியிருக்கு இல்லையா? அதனால பௌத்த இலக்கியங்கள் அதனுடைய பிராக்டிஸ் எல்லாத்தையும் எடுத்து ஒரு 4 ஆண்டுகளுக்கு மேலாக தம்மபதாவும், தம்மபதாவுக்கு பிறகு இருக்கக்கூடிய பயிற்சிகளான ஆனாபானாசதி, பதிகுல மனசிக்கார சுத்தான்னு சொல்லக்கூடிய 32 பாடி பார்ட்ஸு, இந்த முறை Buddha அண்ட் பாடி, இதெல்லாம் அவருடைய டீச்சிங்ஸ்ல இந்த ஏர்லி டெக்ஸ்ட் தேராவாதா பௌத்தத்திலிருந்து நம்ம எடுத்து நடத்துகிறோம். இது வந்து பௌத்தம் சார்ந்து இயங்கிட்டு இருக்கிறதுல இருக்கு. அதனால அதில் இருக்கக்கூடிய 3 பெரும் பிரிவுகள் எல்லாருக்கும் தெரியும். வினயா, சுத்தா, அபிதம்ம பிடகானு. வினயான்றது பிக்குகளுக்கும் சங்காக்கள், அவர் உருவாக்குன அல்லது உருவாக்க நினைக்கிற, மற்றவர்கள் உருவாக்க நினைக்கிற சங்காக்களுக்கும் ஆன வழிகாட்டுதலும் நெறிமுறைகளும் அதில் இருக்கும். அதே போல் சுத்தப்பட்ட காலம் பார்த்தீங்கன்னா 15, 16 பெரும் பிரிவுகள் இருக்கு. அதுல ஒரு பிரிவு வந்து குதாக்கணிக்கையா, அதுல ஒரு பிரிவு தான் தம்மபதாங்கிற ஒரு 424 சூத்திரம்னு சொல்லக்கூடிய சுத்தாக்கள் இருக்கும். இதை வருஷ கணக்கில் எடுக்கிறோம். நாங்கள் வந்து ஒரு 26 சாப்டரை பொறுமையாக இருந்து ப்ராக்டிஸ் ஆகும். இந்த உடலை வைத்துக்கொண்டு எல்லாத்தையும் எப்படி பார்க்குறோங்கிறது. அதற்கு பிறகு 32 பாடி பார்ட்ஸுங்கிறது இந்த குறைஞ்சபட்சம் ஆனாபானசதி 16 ஸ்டெப்பு முடிச்சவங்களுக்கு அதில் போகிறாங்க. இப்படிதான் உடலை மையமாக வைத்து இந்த சமூகத்தையோ அல்லது இயற்கையின் இயல்புகளையோ புரிஞ்சுக்கிறதுக்கு உதவக்கூடியதாக இருக்குது. ஏன் அதை செய்யணும் அப்படின்னா, தனக்குள்ள அமைதி இல்லாத ஒருத்தனால வெளியில எந்த அமைதியும் உருவாக்க முடியாதுங்கிறது நம்மளுடைய அனுபவ புரிதல்.
தனக்குள்ள அஜிடேஷன், கலக்கமும் ஃப்ரஸ்ட்ரேஷன் இருக்கக்கூடியவங்களால வெளியில இருக்கிறவங்களோட அவ்வளோ சமாதானமாகவோ அமைதியாகவோ போக முடியாது. இப்போ இது எப்படிலாம் தொடங்குது அப்படின்னு ஒரு சின்ன ப்ரெசன்டேஷன் உங்களுக்கு எடுத்து வச்சிருக்கேன். இவர் சொன்னதுக்கு அப்புறமே எடுக்கணும்னு. பௌத்தத்தில் இருக்கக்கூடிய கோர் ஒரு மூலமான ஒரு உரையிலிருந்து எடுக்கப்படுற 4 நோபல் ட்ரூத், 8 நோபல் பாத்தை மட்டும் எடுத்திருக்கேன். அதை உங்களுக்கு நான் ஸ்லைடாக ஷேர் பண்ணிக்கிறேன். அதுலேருந்து இந்த 20 நிமிஷத்தை நான் உங்களுக்கு பேசி நிறைவு செஞ்சுக்கிறேன். வேறு ஏதேனும் கேள்வி இருந்தால் கடைசி 5 நிமிஷத்தில் கேளுங்க. இதை பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்லைட் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸ்க்ரீன் தெரியுது இல்லையா?
தெரியுதுங்க ஐயா.
அது இப்போ அந்த நோபல் 8 ஃபோல்டு பாத்து இதுல வந்து என்னன்னா ரெண்டா பிரிச்சிருப்பாங்க. உதாரணத்துக்கு வந்து 4 நோபல் ட்ரூத் அப்படின்னா பெரு உண்மைகள். உண்மைனா என்ன அப்படின்னும் பொழுது ஒரு இப்போ வந்து துக்கா நிரோதா சமோதயா இந்த மார்கான்னு படிக்கணும். பாலில மக்கானா மார்க்கம் அப்படின்னு வழி அப்படின்னு அர்த்தம். அப்படின்னா துன்பம் என்பது இருக்கு. 4 நோபல் ட்ரூத்ல முதல் உண்மை என்னன்னா துக்கா அப்படிங்கிறது எல்லாருக்கும் இருக்கு. Recognising the existence of suffering, அது உங்களுக்கு எப்பவுமே இருக்குன்னு அர்த்தம். துன்பம் என்பது ஏதோ ஒரு வகையில இருக்குது. அதனாலதான் நம்ம ஞானத்தை தேடுறோம், அமைதியை தேடுறோம், இறைநிலையை தேடுறோம். தன்னை அறிதல் அப்படின்னு ஒரு கலை. நீங்க எந்த வழியில எடுத்தாலும் இந்த துன்பத்திலிருந்து விடுபடுவதற்கு வழி இருக்கா, மார்க்கம் இருக்கா அப்படின்னு தேடுறதுலதான் முதல் இருக்கு. இப்போ செகண்ட் என்னன்னா துன்பம் இருக்கு அப்படிங்கிறத நீங்க ஒத்துக்கிட்ட பிறகு அந்த துன்பத்தினுடைய தோற்றுவாய், அதனுடைய ஆரிஜினேஷன், அதை புரிஞ்சு கொள்வது. Understanding the cause of suffering, இதனுடைய தோற்றுவாய் என்ன, இந்த துன்பத்துக்கான தோற்றுவாய் என்னன்னு புரிஞ்சுக்கணும். அதிலிருந்து தான் உங்களுடைய விடுதலையும் உங்களுடைய அறியாமையும் விலகும். அறியாமை விலகுனா தான் விடுதலை அப்படிங்கிறத எல்லாரும் நம்ம பயணப்பட்டு தெரிஞ்சுக்கிறோம். மூணாவது, இதை விடுதலை அடைவதற்கு, இந்த துன்பத்திலிருந்து விடுதலை அடைவதற்கு வழி இருக்கா அப்படின்னு பார்த்தா இருக்கு. அந்த வழி தான் இந்த 4 நோபல் ட்ரூத்ல அந்த வழி தான் நாலாவதா இருக்கிற ட்ரூத். 8 நோபல் பாத் என்னென்ன, அந்த 8 நோபல் பாத், 8 வழி என்னென்ன இருக்கு அப்படின்னு பார்க்குறோம். இதுதான் ஒரு விஷயத்த right view, right intention, right speech, right action, right livelihood, right effort, right concentration, right liberation அப்படின்னு. இதுல எனக்கு லிபரேஷன்ல தான் நிறைய கேள்விகள் வரும் எல்லாருக்கும். லிபரேஷனே வந்து சரியானதுதான், அதுக்கு முன்னாடி ஏன் ரைட்டு போடணும் அப்படின்றது நிறைய இருக்கு. ஏன்னா நம்ம என்ன நினைக்கிறோம்னா, அந்த ஞானம் என்பது அல்லது அறிவு, நாலேஜ் அண்ட் wisdom சம்பந்தமா நீங்க அபிதமால பெரிய விளக்கங்கள் இருக்கு. அபிதமான்றது அனாலிசிஸ் ஆஃப் Buddha டீச்சிங்ல ஒரு முக்கியமான பார்ட்டா இருக்கு. எத்திக்ஸ் அண்டு அந்த பிலாசபிக்கல் தாட் அனலைஸ் பண்ணக்கூடிய சாப்டர். அதுல இந்த wisdom வந்து ஒரு 10 பெரும் பிரிவுகளா பிரிக்கிறாரு. ஆனா என்லைட்டன்றது வந்து அதை அடைந்த நிலைக்கு அப்புறம் ஒரு ஞானம் அடைந்துட்ட பிறகு அவர் என்ன வேணா செய்யலாம்னு அர்த்தம் இல்லை.
அவருக்கும் சில சார்ட் ஆஃப் நான் ஞானம் அடைஞ்சிட்டேன், எனக்கு கவலையே இல்லை, என்ன பொருள் வேணா வாங்கி குவிக்கலாம், என்ன சட்ட மீறல்களையும் செய்யலாம், என்ன விதிமீறல்களையும் செய்யலாம், மனிதர்களை துன்பப்படுத்தலாம்லாம் இல்லை. ஞானமடைந்த பிறகும் அவர் ஒரு கம்பேஷனேட்டா மெத்தாங்கிறாரு அவர் பாலியில, ஒரு லவ் அண்ட் கைண்ட்னஸோட வாழ வேண்டியது இருக்கு, தினசரி உரையாடல் நடத்த வேண்டியிருக்கு, மக்களோட இணைஞ்சிருக்க வேண்டியிருக்கு. அப்போ இந்த இன்டர் கனெக்டட்னஸ், ஒண்ணு இல்லாத ஒண்ணு இல்லை அப்படிங்கிற புரிதலோட ஞானத்துக்கு பிறகும் வாழணும்னு பெரிய அபிதம்ம பிடகால உங்களுக்கு உரையாடல் நிகழ்த்திருக்காங்க. அப்போ இதுல ஒண்ணு ஒண்ணா பார்த்துட்டு போனாலும் நமக்கு சரியா இருக்கும். அப்போ 4 உண்மைகள் என்னன்னா, ரைட் லைவ்லிஹுட்னு 4 உண்மை என்னன்னா, முதல்ல துக்கா இருக்கு, எல்லாருக்கும் ஒத்துக்கிறோம். ஏன்னா துக்கத்திலிருந்து விடுபட விரும்புறோம், அப்போ துக்கா இருக்குன்னு தான் அர்த்தம். இரண்டாவது, அந்த துக்கா தோற்றுவாய், அது எங்க இருந்து தோன்றுகிறது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறோம். மூணாவது, அதிலிருந்து விடுபடுவதற்கான வழி இருக்க, பாசிபிலிட்டி இருக்கான்னு தெரிஞ்சுக்கிறது. அப்படி இருக்கிறதுன்னு சொல்லிட்டு தான் அந்த 8 ஃபோல்டு பார்த்து அவர் கொடுக்குறாரு. அதில் தான் right view, right intention, right speech. அதாவது இப்போ ரைட் வியூ அப்படின்னு எடுத்துக்கிறோம்னு வைங்களேன், ஒரு முழுக்க முழுக்க பௌத்தம் எல்லாமே இந்த உடலிலிருந்து கட்டமைக்கிறாங்க அவங்க ப்ராக்டிஸ் வழியா. கண், காது, மூக்குன்னு ஐம்புலன்னு சொல்லுவோம். அவன் ஆறாவது புலனாக கான்சியஸ் அண்ட் காக்னிஷன் ரெண்டுமே சேர்த்துக்கிறாங்க. அதை வந்து மொத்தமாக ஒரு மைண்டுங்கிறாரு. மைண்டுங்கிறது சோல் கிடையாது. மைண்டுங்கிறது உங்களுடைய என்ன சொல்றது, இந்த இன்ஃபர்மேஷன், டெசிஷன், ஜட்ஜ்மெண்ட்டு, இப்படி இருக்கக்கூடிய பல்வேறு தொகுப்பு தான் மனசு. உங்களுடைய அனுபவ தொகுப்பு தான் மனசா இருக்கு அப்படிங்கிறாரு. சோல் ஃபோர்ஸ் அப்படின்ற வார்த்தையை ஒத்துக்கிறது இல்லை. அப்போ ரைட் வியூ அப்படின்றது ஒரு பொருளை ஐம்புலன்கள் வழியாக, சென்ஸ் ஃபேக்டர், சென்ஸ் டோர்னு சொல்லக்கூடிய ஐம்புலன்களுடைய வாயில் வழியாக உள்ள செலுத்தும் பொழுதே அதற்கான பார்க்கறதுன்றது சீயிங், அதனுடைய பெர்செப்ஷன் வியூவிங் அப்படின்ற அர்த்தத்துல நீங்க உள்வாங்கிக்கிறீங்க. அதனுடைய இன்டென்ஷனை கிரியேட் பண்றீங்க. அதுக்கப்புறம் அதுல இருந்து வார்த்தை வெளிப்படுது உங்க அனுபவத்துல இருந்து. அதுக்கப்புறம் செயல் வெளிப்படுது. அது வாழ்முறையாக மாறுகிறது. செயல் என்பது வாழ்க்கை முறை இல்லை. ஒரு முறை செஞ்சிருப்பீங்க, 2 முறை செஞ்சிருப்பீங்க. பட் தொடர்ச்சியா அதை நீங்க ஒரு வாழ்க்கையா எடுத்து ப்ராக்டிஸ் பண்றீங்கன்னும் போது அது லைவ்லிஹுட்டா மாறும். ஆனா எல்லாமே நீங்க கல்டிவேட் ஆர் ஜெனரேட்டட் அப்படிங்கிறார். நீங்க தான் செய்யணும். அன்பா இருக்கிறதுன்றது பிறவி குணம்லாம் கிடையாது. அன்பா இருக்கிறதுன்றது கல்டிவேஷன், நீங்க உருவாக்குறது, உங்க நிலையிலிருந்து உருவாக்கக்கூடிய ஒண்ணா இருக்கு. அப்போ அதுக்கு ரொம்ப கவனமும் வேணும், அதுக்கடுத்து விடுதலையும் வேணும் அப்படிங்கிறது இந்த 8 தான் உண்மையாக பல்வேறு இடங்கள்ல. இப்போ உதாரணத்துக்கு இந்த 8 ஃபோல்டு பார்த்த பத்தின அபிதம பிடக்காலையும் இருக்கு, சுத்தப்பட்ட காலையும் இருக்கு, வினயப்பட்ட காலையும் இருக்கு. அதனால அதை நம்ம ஒண்ணு ஒண்ணா பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் வந்து இந்த ரைட் வியூ அப்படின்னா என்ன அப்படிங்கிறது பல பேருக்கு அது கன்ஃபியூஷன் இருக்கு. ரைட் வியூனா என்னன்னு. இதுல understanding the nature of reality and the interconnectedness of all being. இதுல ஒண்ணுக்கு ஒண்ணு தொடர்பு இல்லாம இருக்கு, துண்டிச்சு இருக்கு. நீ வேற, நான் வேற, அது வேற, இது வேற, மரம் வேற, செடி வேற, புல்லு வேற, பனைமரம் வேறன்னு பிரிவினை கிடையாது. உயிர்ல அளவு கிடையாது, சின்னது பெருசுன்னு. உயிருங்கிறது உயிர் தான். அதனுடைய மேனிஃபெஸ்டேஷன் சொல்லக்கூடிய அதனுடைய உருவாக்கம், அது உருவமா மாறும் பொழுது அது வந்து வெவ்வேறு விதமா நமக்கு காட்சி அளிக்குது அப்படிங்கிறதையும் அவர் ஒத்துக்கிறார். அப்போ ரைட் வியூனா என்னன்னா, அப்போ இது வேறு அது வேறுன்னு பிரிக்கும் பொழுது அது என்ன ஆகுதுன்னா, அதுல ஏற்றத்தாழ்வுகள் வந்துடுது. அதை ஒண்ணு ஆளுது, இன்னொன்னு ஆளுமைக்கு உட்படுது. அப்போ பிரிவினை வந்துடுது. இதெல்லாம் தவறுங்கிறார். டிவிசிவ் பிரிவினை என்பது தவறு, ஏற்றத்தாழ்வுகள் தவறு, புரணி பேசுறது தவறுன்னு நிறைய சொல்றாரு. அது மனித மனங்கள் செய்யக்கூடிய தவறுகளாக நிறைய சொல்றாரு. அதுல மிக முக்கியமானது இந்த இன்டர் கனெக்டட்னஸ் ஆஃப் ஆல் பீயிங்கை புரிஞ்சுக்கிறது தான் இயற்கையின் இயல்பை புரிந்து கொள்வது. அதுதான் ரைட் வியூன்றது. ரைட் வியூன்றது நீங்க பாக்குறத சரியா பாக்குறதுன்னு அர்த்தம் இல்ல. அது சீயிங். வியூன்றது பார்த்ததுக்கு பிறகு, கேட்டதுக்கு பிறகு, நீங்க நுகர்ந்ததுக்கு பிறகு, நீங்க சுவைத்ததுக்கு பிறகு, நீங்க தொட்டதற்கு பிறகு, நீங்க சிந்திச்சதுக்கு பிறகு எல்லாம் சேர்ந்து ஒண்ணு இருக்கும் இல்லையா, அந்த பெர்செப்ஷன். அதுல ஒண்ணுக்கு ஒண்ணு உயர்வானது தாழ்வானது இல்லை, ஒண்ணுல இருந்து ஒண்ணு பிரிஞ்சிருக்கு அப்படிங்கிற எண்ணம்லாம் கிடையாது அப்படிங்கிறது ரைட் வியூ, சரியான பார்வை. அடுத்தது right intention, cultivation of kind and compassion சொல்றோம். இன்டென்ஷன் என்னன்னா உங்களுடைய செயலுக்கு பின்னாடி அன்பும் கருணையும் நிறைஞ்சிருக்கணும். இந்த அன்பு கருணை எப்படி இருக்கணும்னா நெய்பர்ஹுட்டுக்காக இருக்கக்கூடாது. என்னுடைய அருகாமையில் இருக்கிறவன், என் உறவுக்காரனா இருக்கிறவன், என்னுடைய நண்பனா இருக்கிறவன், எனக்கு முன்னாடி உதவி செஞ்சவன் இருக்கக்கூடாது. எல்லாருக்குமானது. அது எதன் வழியாக அன்பும் கருணையும் புரிஞ்சுக்கலாம்னா துன்பத்தின் வழியாக தான். யாரையும் துன்பப்படுத்தாம வாழ்றது தான் அன்பன் கருணையுடைய அடையாளமா இருக்கு. No harm towards oneself and other. தங்களை தாங்களும் ஜீவகாருண்யம் என்பது அல்லது அமைதி என்பது முதலில் உங்ககிட்ட இருந்து தொடங்க வேண்டியது. அது உங்களுடைய உற்றார் உறவினர் அப்படியே தொடர்ந்து தொடர்ந்து யாரும் ரத்த பந்தம் இல்லாதவங்க, நண்பர்கள், நண்பர்களுக்கு அந்தாண்ட யாருன்னு கண்ணுக்கு தெரியாதவன், ஏதோ ஒரு மூலையில் பாதிப்புக்கு உள்ளாடுறவன், துன்பப்படுறவன், எல்லாரும் நோக்கியும் பரவணும். வெறும் நெய்பர்ஹுட்ல ரிலேஷன்ஷிப், பிளட் ரிலேஷன்ஷிப்ல மட்டும் இருக்கிறது லவ் அண்ட் கைண்ட்னஸ் இல்லை. அது ஒரு வகையான டிரான்சாக்ஷன் மாதிரி ஆயிடுது. ஆனா இவர் சொல்லக்கூடிய compassion இந்த இன்டென்ஷனுக்கு பின்னாடி இருக்கிறது என்னன்னா, irrespective of the relationship with us வந்து ரொம்ப முக்கியமா இருக்கு. அதுல நீங்க வரக்கூடிய லவ் அண்ட் compassion. ஏன்னா நம்ம அமைதி பத்தி பேசுறோம்னா, என்ன என் வீட்டுக்குள்ள அமைதியா இருந்துருவேன். ஒரு குப்பை மாதிரி தான். என் வீடை நான் சுத்தப்படுத்தி ரோட்ல போட்டா என் வீடு சுத்தம், ஆனா ரோடு குப்பையாயிரும். ரோடை சுத்தப்படுத்தி சுடுகாட்டுல கொண்டு போய் போட்டா ரோடு சுத்தமாயிடும், சுடுகாடு குப்பையாயிரும். சுடுகாட்டுல இருக்கிறதெல்லாம் குப்பையெல்லாம் கிளீன் பண்ணி கொண்டு போய் கடல்ல கொட்டிட்டா சுடுகாடு சுத்தமாயிடும், கடல். ஆனா எதா இருந்தாலும் பூமிக்குள்ளதான் இருக்க போகுது இல்லையா? அப்போ நெய்பர்ஹுட்டை கிளீனா வச்சுக்கிறத மட்டும் அர்த்தம் இல்லை. உலகத்தில் எங்கே அமைதி குலைந்தாலும் இந்த பூமியில ஏதோ ஒரு இடத்துல ஒரு என்ன சொல்றது, ஒரு சீரற்ற நிலை இருக்குன்னா அது எல்லாரையும் தான் பாதிக்கும். அப்போ no harm towards oneself and அதர்ஸ்னா முதலில் நீங்கள் துன்பப்படக்கூடிய செயல்களை நிறுத்திக்கிங்க. அது வந்து என்ன சொல்றது, தன்னை முதலில் ஒரு ஜீவகாருண்யத்தோட நடத்திக்கிறது, அதற்கு பிறகு பிறர் அண்ட் அதர்ஸ். அதை பண்ணும்பொழுது இது வந்து பிறவி குணமா வராது. அன்புன்றது ஒரு பிறவி குணமாலாம் இல்லை. நம்ம அதை கல்டிவேட் பண்ணணுன்றாரு. ரைட் இன்டென்ஷன் மூலமாக அதை கல்டிவேட் பண்ணணும் அப்படிங்கிறாரு. அப்ப ரைட் ஸ்பீச்னா என்ன? முதல்ல உண்மை அப்படிங்கிறாரு. அடுத்தது கைண்டு, மூணாவது ஹெல்ப்ஃபுல், நாலாவது காயப்படுத்தாத துன்பப்படுத்தாத வார்த்தைகள். இப்போ practising truth, kind, helpful communication and harmful words. இதுல இருந்து அவாய்டிங் ஹார்ம்ஃபுல் வேர்ட்ஸ்ன்னு சொல்றேன். அதை வந்து தவிர்க்கிறது.
முடிந்த அளவு இல்லாம இருக்கிறது, அதுக்கப்புறம் தவிர்க்க முடிஞ்ச இடத்துல தவிர்த்துக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அப்போ உண்மைனா என்ன அப்படின்னு நமக்கு பல்வேறு கேள்விகள் வழியா நம்ம உருவாக்குறோம். உண்மை என்பது உள்ளது உள்ளபடி எவன் உணர்ந்து உள்ளது உள்ளபடி பேசுறானோ அதான் உண்மை. உண்மைக்குன்னு தனி செட்டுலாம் கிடையாது. இது இதெல்லாம் உண்மை, இது இதெல்லாம் பொய்ன்னு நம்ம வந்து டேப்லர் காலம் கிடையாது. உண்மை என்பது நீங்க உள்ளது உள்ளபடி கவனிக்கணும். அந்த உள்ளது உள்ளபடி உங்க உடம்புலயோ சொல்லுலையோ செயல்லையோ கவனிச்சு செயல்றது தான் அதுதான் அந்த அதுக்கு வந்து பாலியில் என்ன சொல்றாங்கன்னா சமத்தா அப்படிங்கிறாங்க. ஒரு மனிதன் சமநிலையில இருக்கும் பொழுது பேசுவது தான் உண்மை. ஏற்றத்தாழ்வுகளோடையோ அல்லது ஒரு பயாஸ்டா ஒரு பக்கம் சாஞ்சி பேசுறதோ உண்மை கிடையாது. அது தேவை. அப்போ கைண்ட் அண்ட் compassion வேணும். அப்போ முன்னாடியே பார்த்த கைண்ட் அண்ட் compassion, ஹார்ம்ஃபுல் இல்லாமல் இருக்கணும். இன்னொன்று அடுத்தவங்களுக்கு உதவியாக இருக்கணும். அந்த மாதிரி கம்யூனிகேஷனை வளர்த்தெடுக்கணும். அதுதான் ரைட் ஸ்பீச். ரைட் ஆக்ஷன் அப்படின்னா லிவிங் ரெஸ்பான்சிபிலிட்டி. இப்போ நான் சொன்ன மாதிரி இந்த குப்பையை வச்சு எடுத்துமே ஒரு வீடை சுத்தம் பண்ணி ரோட்டில் போட்டோம்னா நம்ம வீடு சுத்தமாக இருக்கு, அது ரெஸ்பான்சிபிள் இல்லை. குப்பை உருவாகாமல் இருக்கிறதா ரெஸ்பான்சிபிள். குப்பையை எங்கேருந்து அதாவது மிஸ்பிளேஸ் பண்ணுறதோ ரீப்ளேஸ் பண்ணுறதோ கிடையாது குப்பைன்றது. குப்பை வராமல் இருக்கிறது எப்படி சொல்கிறோமோ அதே மாதிரி தான் லிவிங் ரெஸ்பான்சிபிலிட்டி. உங்கள் ஐம்புலன்கள் வழியாக நீங்கள் உள்வாங்கிறதும் வெளிவிடுவதும் ரொம்ப ரெஸ்பான்சிபிளாக இருக்கணும். உங்கள் சொல், செயல், பார்வை, தொடுதல், நுகர்தல், இது எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் அடுத்தவங்களுக்கு. நமக்கு இது துன்பம் உருவாகுதுன்னா பார்க்கறது நுகர்றது நமக்கு துன்பமாக இருக்கும், அடுத்தவன் பார்வைக்கு நம்ம துன்பம் இல்லாத செயல்களை பொருட்களை உருவாக்கணும் அப்படிங்கிறது தான். அப்போ இதன் வழியாக ரெஸ்பான்சிபிளாக வாழலாம். Refrain from action that cause harm to oneself and other. ரெஃப்ரைன்னா விடுபட்டு இருக்கிறது, செய்யாம இருக்கிறதுன்னு அர்த்தம், கட்டுப்பாட்டோட இருக்கிறதுன்னு அர்த்தம் ரெஃப்ரைன் அப்படின்னு. அதை உங்களுடைய செயல் வழியாக யாருக்கும் தனக்கும் பிறருக்கும் துன்பமில்லாத செயல்களை செய்து வாழணும், ரெஸ்பான்சிபிளா வாழணும் அப்படிங்கிறது தான் ரைட் ஆக்ஷன் அப்படின்னு நம்ம சொல்றோம். அதற்கு பிறகு ரைட் லைவ்லிஹுட் அப்படின்னு சொல்லும் பொழுது வாழ்முறையா மாத்திக்கிறது. இதே என்னன்னா aligns with one's value and promotes wellbeing for all. உங்களுடைய சமச்சீருக்கு நீங்க வந்த பிறகு, உங்களுடைய சமநிலைக்கு வந்த பிறகு, உங்க உடம்புக்குள்ள மனசுக்குள்ள இருக்கிற குப்பைகள்லாம் எடுத்து வெளியே கொட்டிட்ட பிறகு, இல்லை அழிச்ச பிறகு ஒரு வேல்யூ சிஸ்டம் உங்களுக்குள்ள இருக்கும். உங்க மனசுலையும் உடம்புலையும் எது எது உண்மை, எது நியாயம், எது நல்லது கெட்டதுன்னு உங்களுக்குள்ள ஒரு புரிதல் வந்த பிறகு அதை அனைவரின் நலனுக்காகவும் வாழ்க்கை முறையா மாத்திக்கிறது. அதோட balancing material need and ethical conduct, relationship with மெட்டீரியலும் சரி, ரிலேஷன்ஷிப் வித் பீயிங், அதாவது உயிரினங்களோட இருக்கக்கூடிய தொடர்பும் சரி, ஒரு சமநிலையில அதனோட பேலன்ஸ்டா போறது அது ரொம்ப முக்கியம். அதுதான் ரைட் லைவ்லிஹுட், வாழ்முறை அப்படின்னு அர்த்தம். ரைட் எஃபோர்ட். அப்போ இது துறவின்னு வந்துடுறோம். பௌத்தத்துல பெரிய கேள்வியே பிக்குவா பிக்குனியா மாறிடுறோம் அப்படின்னா அவங்க எந்த எஃபோர்ட்டும் போட தேவையில்லையா, உழைப்பே தேவையில்லையா அப்படின்னா அப்படி இல்லை. இந்த அன்ஹோல்சம் ஆக்டிவிட்டீஸ்ல இருந்து விடுபடுறது, அதாவது கிரீட், ஆங்கர், இக்னரன்ஸ் மூணும். ஏன்னா இது மூணு தான் எல்லாருடைய அமைதியும் கெடுக்குது, அது உயிருள்ள உயிரற்றன்னு கிடையாது. எல்லாத்தினுடைய அமைதி நிலை. இப்போ மண்ணுக்கு உயிர் இருக்கான்னு கேட்டா இல்லைன்னு சயின்ஸ் சொல்லுது. ஆனா மண்ணுல தண்ணி சேர்ந்துட்ட பிறகு உயிர் உருவாயிடுதுன்னு அதே சயின்ஸ் தான் சொல்லுது. மண்ணையும் தண்ணியும் சேர்ந்துட்டா உயிர் உருவாயிடுது. பாக்டீரியாவா இருக்கலாம், வைரஸா இருக்கலாம், செடியா இருக்கலாம், புல்லா இருக்கலாம், எல்லாம். அதே மாதிரி பாறைக்கு உயிர் இல்லைன்னு சொல்லுது. அட்டாமிக் ஸ்ட்ரக்சர்ல போய் பார்த்தா அதுல ஒரு உயிர் இருக்கு. கிறிஸ்டல் growth develop ஆகுது. அப்போ உயிருள்ளது உயிரற்றதுன்ற பிரிவே நமக்கு பெரிய கன்ஃபியூஷனா இருக்கு இங்க. அந்த கன்ஃபியூஷன் தான் காரணம்னா அந்த அறியாமை தான். அந்த அறியாமையின் காரணமாக தான் உங்களுக்கு ஆசையும் பிறக்குது, அல்லது பொறாமை பிறக்குது, அல்லது பேராசை பிறக்குது. நீடை கடந்து போகும்போது கிரீடா மாறிடுது. அதன் காரணமாக தான் உங்களுக்கு வெறுப்பு உருவாகுது. அதுலதான் வெறுப்பிலிருந்து கோபம் உருவாகுது. இப்படிதான் மனித மனம் step by step, step by step ஆகுது. என்ன ஆகுதுன்னா, முதலில் உங்கள் அறியாமை, அந்த அறியாமையிலிருந்து உங்களுக்கு ஆசையும் பேராசையும், பேராசையிலிருந்து வெறுப்பு, கோபம், பிரிவினை எல்லாமே வருது. அப்போ இந்த ரைட் எஃபோர்ட்ன்றது நீங்க அந்த அறியாமையிலிருந்து விடுபடுவதற்கு தேவையான எல்லா செயல்களும். அறியாமையிலிருந்து விடுபட்ட பிறகு தனக்கும் பிறருக்கும் பயனுள்ளதா வாழுறது, இதுதான் ரைட் எஃபோர்ட். இப்போ ரைட் கான்சென்ட்ரேஷன் அப்படின்னா இந்த மனம் உருவாயிடுது. உதாரணத்துக்கு ஒரு பொருள் பத்தின அறிவு வருது, அல்லது ஒரு மனிதர் பத்தின அறிவு வருது, அல்லது ஒரு செயல் பத்தின அறிவு வருதுன்னா அதற்கு பிறகு நம்ம என்ன பண்ணா முடிவெடுப்போம், டெசிஷன்ஸ் இருக்கும். அதற்கு பிறகு நீதிமானா வேற மாறுவோம், ஜட்ஜ்மெண்ட் கொடுப்போம். அதுல நல்லவன், கெட்டவன், ஆனவன், ஆவாதவன், நல்ல பொருள், கெட்ட பொருள், நல்ல வார்த்தை, இப்படின்னு ஜட்ஜ்மெண்ட்டுக்குள்ள போவோம். இந்த ஜட்ஜ்மெண்ட்டுக்கு போன பிறகுதான் நல்லது கெட்டதுன்னு ஒரு மனதுக்கு பிரிக்க தெரிஞ்ச பிறகுதான் அங்கே எத்திக்கலே வருது. peace, ட்ரூத்து, அமைதி, உண்மை, சத்தியம், நேர்மை மாதிரிலாம் ஒரு பெர்செப்ஷன் அதுக்கு பிறகுதான் உருவாகுது. முதல்ல இன்ஃபர்மேஷனாக தான் அது இருக்கு. சத்தியன்றது ஒரு இன்ஃபர்மேஷன் தான். வாழும் பொழுதுதான் அது உண்மை. அது வரைக்கும் அது இன்ஃபர்மேஷன். உண்மை என்பதும் இன்ஃபர்மேஷன் தான். நீங்க உண்மையை பேசி உணர்ந்த பிறகுதான் உண்மைக்கான வலிமை புரியும். அப்போ அதை வந்து ஃபோக்கஸ்டாக இருந்து அன்டிஸ்ட்ராக்டட் ஸ்டேட்ல மனசு எப்பவுமே அலைப்பாஞ்சிக்கிட்டே இருக்கு. காரணம் அது ஒரு இம்பர்மனன்ஸா இருக்கு. தோன்றி தோன்றி மறையுது, எண்ணம் தோன்றி மறையுது, உணர்வுகள் தோன்றி மறையுது, மூச்சு தோன்றி மறையுது. அப்போ அது ஒரு என்ன சொல்றது, டிஸ்ட்ராக்டடா இருக்கு. அதிலிருந்து சமநிலையும் உள்ளது உள்ளபடியும், டிரான்குயிலிட்டி அண்ட் இன்சைட்ஃபுல்ன்றாங்க இங்கிலீஷ்ல. இதுல சமத்தா அப்படிங்கிறோம் பாலியில. அதாவது உள்ளது உள்ளபடியும் சமநிலையிலும் வாழக்கூடிய ஒரு மனிதன் அவன் பண்ணக்கூடிய பிராக்டிஸ் கீழே இருக்கு பாருங்க, டிரான்குயிலிட்டி அண்ட் இன்சைட் டெவலப்மெண்ட்னு. அதை மையமாக வைத்து வாழக்கூடியது கான்சென்ட்ரேஷன். கான்சென்ட்ரேஷனை விளக்க கவனிக்கிறது, மூச்சுல வந்து சீராக அது இல்லை. கான்சென்ட்ரேஷன்னா உள்ளது உள்ளபடி உங்க உடம்போ உங்க உடம்புக்கு அப்பாற்பட்டிருக்கிற எக்ஸ்டர்னல் திங்ஸோ, இன்டர்னல் அண்ட் எக்ஸ்டர்னல் ரெண்டுத்துலையுமே உள்ளது உள்ளபடி பார்த்து அதை சமநிலையில பார்க்கறது. தன்னுடைய பழைய அறிவை கொண்டு அளவிடாம உள்ளது உள்ளபடி பார்க்க கத்துக்கும் பொழுதுதான் அதில் ஏற்றத்தாழ்வு, good bad neither good nor bad அந்த ஸ்டேட்டுக்கு போகுது. Good evil neither good nor evil அந்த ஸ்டேட்டுக்கு போறது. அப்போ சரி தவறுக்கு அப்பாற்பட்ட ஒரு வெளி உருவாகுது. அந்த வெளியில இருக்கிறதுக்கு பேர் தான் கான்சென்ட்ரேஷன்.
அதற்கு பிறகு கிடைப்பது தான் லிபரேஷன். இந்த லிபரேஷன் வரும்பொழுது தான் உங்களுக்கு என்ன பண்றோம்னா, ஃப்ரீடம் ஃப்ரம் ஃபுல் சஃபரிங்லேருந்து ஃப்ரீ ஆயிடுறோம். இந்த ஐம்புலன்களாலும் ஆறாவது புலனா இவர் சொல்லக்கூடிய காக்னிட்டிவ், மனசுல சார்ந்து இயங்கக்கூடியது. இந்த ஐம்புலன்களால் பெறப்பட்ட அறிவின் வழியே கிடைத்த பெர்செப்ஷன், mindfulness, இதை வந்து ஆறாவது அறிவு புலனா அவர் சொல்றாரு, Buddha சொல்றாரு. அதனால் சேகரிக்கப்பட்ட நன்மை தீமை அப்புறம் எல்லாத்துல இருந்து விடுபடுறது தான் முழு விடுதலை. அந்த அல்டிமேட் ஃப்ரீடம், அந்த அரகத் ஆர் ததாகதர் ஆர் Buddha ஸ்டேட்டுக்கு நீங்க வரும்பொழுது அதை லிபரேஷன் சொல்றோம். இங்க நம்ம எப்படி வீடு பேருன்னு சொல்றோமோ அது மாரி பௌத்தத்துல நிர்வாணான்றாங்க. இந்த நிர்வாணான்றது நிப்பானாங்கிறது உடல் சாவதோ மனம் சாவதோ கிடையாது. உங்களுடைய சேகரிப்புகள், டிஃபைல்மெண்ட்ஸ், மனசு உடம்புக்குள்ள நீங்க சேகரிச்சு வச்சிருந்த எல்லாத்தையும் விடுதலை அடைஞ்சு நீங்க ஒரு அரகதா நிக்கிறீங்க. ஆனா அதுவே மரணம்னு வரும்பொழுது மகா பரிநிப்பானாங்கிற வார்த்தையை யோசிக்கிறாங்க. இந்த உடல் இறந்து போவது, இந்த உயிர் இறந்து போவதை மகா பரிநிப்பானாங்கிறாங்க. இதை வெறும் நிப்பானா நிர்வாணாங்கிறாங்க. இதை புரிஞ்சுக்கிறது, இதன்படி வாழ்வது, கடைசியா தான் சொல்றதுதான் எம்ப்ரேசிங் எயிட் ஃபோல்டு பாத். இந்த பாதையை நீங்க வாழ்ந்து காட்டுவது, அதில் வாழ்வது தான் இந்த உலகத்துக்கு wisdom, compassion அல்லது உங்க வாழ்க்கையுடைய பர்பஸ், எதுக்காக வாழ்றீங்கன்ற காரணம் இருக்கு இல்லையா, அதுவே நமக்கு ஒரு புரிதலை உண்டாக்கும் அப்படிங்கிறது தான் இந்த எயிட் ஃபோல்டு பாத். முதல்ல துன்பம் இருக்கு, அது எப்படி உருவாகுது, அதை போக்கிக்க முடியுன்ற உண்மை, எப்படிலாம் போக்கிக்க முடியுன்றது இந்த எயிட் ஃபோல்டு பாத். மறுபடியும் முதல்ல இருந்து ஒரு முறை சொல்லிடலாம். அந்த இது மட்டும் ரைட் வியூ.
ஐயா மன்னிக்கவும் ஐயா.
ஆ கேக்குதுங்களா?
சாரிங்க ஐயா, டைம் அப்புங்க ஐயா.
ஆமா ஆமா, அவ்வளவுதான்.
ஐயா டைம் கொஞ்சம் டைம் முடிஞ்சுச்சு. நன்றிங்க.
இந்த view, intention, speech, action, livelihood, effort, concentration, liberation. இதை புரிந்து கொள்வது, அதன் வழியாக விடுதலை அடைவது. இதுதான் பௌத்தத்தினோட கிரக்ஸு. இதன்படி வாழ்வதுதான் தனக்கோ பிறருக்கோ துன்பமில்லாத வாழ்வது. இதன்படி வாழ்வதுதான் உலகத்துல அமைதி இருக்கிறதுன்னு பௌத்தத்தினுடைய மூல உரைகள் சொல்லுது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
வாழ்க வளமுடன். ரொம்ப சிறப்புங்க ஐயா, ரொம்ப அருமையா சொன்னீங்க. புத்த மதத்தோட 8 அங்கங்கள்ன்ட்டு right view, right intention, right speech, right action, right livelihood, right effort, right concentration, right liberation. அதாவது எல்லா உயிர்களையும் சமமா நினைச்சு நாம வந்து உள்ளதை உள்ளபடி உணர்ந்து வாழும்போது, எந்த ஒரு உயிருக்கும் துன்பமில்லாத செயல்களை செய்து வாழும்போது நாம enlightenment அந்த சொல்லக்கூடிய நிலையை அடைய முடியும்ட்டு ரொம்ப சிறப்பா எடுத்து சொன்னீங்க ஐயா.
இவ்வளவு சிறப்பாக உரை வழங்கிய ஹீலர் Bhaskar Manimekalai ஐயா அவர்களையும் இவருடைய நோக்கம் நிறைவேறவும் அந்த அமைப்பில் இணைந்து தொண்டாற்றும் அன்பர்கள் அனைவரையும் அவர்களது அனைவரது குடும்பங்களும் அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்தி மகிழ்கிறோம். வாழ்க வளமுடன். அடுத்த நிகழ்வை தொடர சித்ரா பாலகிருஷ்ணன் அம்மா அவர்களை அன்போடு அழைக்கிறோம். வாழ்க வளமுடன் அம்மா.
சித்ராமா, மைக் ஓபன் பண்ணிக்கோங்க.
வாழ்க வையகம், வாழ்க.